வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கமான விஷயம் இல்லை இது. இது நம்மளுடைய தனிப்பட்ட ஒரு விஷயம். இது நம்ம காமாக்கியா ருத்ரபீடம் சேனல் நல்லபடியாக போயிட்டுருக்கு, ஒன்றும் குறை இல்லை. இறைவனுடைய பேரருளால் குறையெல்லாம் போயிட்டுருக்கு. இதில் சில அப்டேட், அடுத்த மாதிரி இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ணுறதுக்காக ஒரு சில விஷயங்களை நம்ம யோசித்து வச்சுருக்கிறோம். என்னென்னா, இந்த சேனல்லையே இப்போ நம்ம வந்து ஒரு பரிகாரத்தை பற்றி சொல்கிறோம், இல்லை ஒரு ஆன்மீகத்தை பற்றி கேட்குறோம், ஒரு சில டவுட்டை கேட்குறோம் அப்படின்னா நம்ம அதுக்கெலாம் நானே பதில் சொல்லிகிட்டு இருக்கேன் இல்லையா? இப்படி இல்லாமல் ஒரு நாலஞ்சு பேராக இருந்து ஒரு சின்ன நாடகங்கள் மாதிரி, இப்போ எப்படி டிவி சீரியல் நாடகம் போகுது, அது ரொம்ப ஹைஃபை, நம்ம அவ்வளோலாம் கிடையாது. ஒரு சின்ன சின்னதாக ஒரு அஞ்சு நிமிஷம், மூணு நிமிஷம், ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே ஒரு விஷயத்தை ஒரு மூணு நாலு பேர் ந நடிப்பின் மூலமாக நடித்து காட்டி அதை நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி ஆன்மீக விஷயங்களையும், இல்லது பொது கருத்துக்களையும், இல்லை மக்களுக்கு தேவையான பிரயோஜனமான அருமையான நல்ல விஷயங்களையும், கல்வி சம்பந்தமான விஷயங்களையும், இதெல்லாம் வந்து எப்படின்னா நடித்து காட்டி சொல்கிற மாதிரி பண்ணலாம் அப்படின்னு ஒரு திட்டம், ஒரு ஐடியா இருக்குது. அதுக்கு நடிக்கிறதுக்காக ஏதாவது சின்ன பேர் நடிப்புனா நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பெரிய அப்படிலாம் இருக்காது. சும்மா நம்மளாம் ஒரு கற்றுக்குட்டி தான், நம்ம ஒன்றும் அதிலலாம் எதுவும் கிடையாது. நாமளாம் அது மாதிரி செஞ்சு பார்க்கலாமே, ஒரு ஒரு அடுத்த அப்டேட்டுக்கு போகலான்ற ஒரு ஐடியாவுக்காக இதை யோசிச்சிருக்கிறேன். அந்த நடிக்கிறதுக்காக ஆண்கள் பெண்கள், அதாவது ஆண்களாக இருந்தாலும் பரவாயில்ல, பெண்களாக இருந்தாலும் பரவாயில்ல, சிறு வயதாக இருந்தாலும் பெரு வயதாக இருந்தாலும் உங்களுக்கு அதில் ஆர்வம் இருக்குது அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளலாம். இதுலேயே கீழே வந்து வாட்ஸ்அப் உடைய நம்பர் கொடுக்குறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்புனா என்ன, மெசேஜ் தான் போட முடியும். ஃபோன் பண்ணால் கோயிலில் நம்ம கோயிலில் எடுத்துருவாங்க. நீங்கள் ஒரு மெசேஜ் போடலாம், இந்த மாதிரி நான் விருப்பப்படுறேன்னு. ஆனால் இதில் ஒரு முக்கியமான குறிப்பு என்னென்னா, ஒரு சேவை மனப்பான்மையோட செய்யறதுக்கு தான் நம்ம இப்போ எதிர்பார்க்குறோம். சேவை மனப்பான்மைனா உங்களுக்கு என்னன்னு தெரியும். பெரிய கட்டணங்கள் நம்ம எதுவும் பெருசாக பண்ண முடியாது. முதல்ல நம்ம வந்து ட்ரையலாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நல்ல பெரிய விஷயமா யோசிச்சுக்கலாம். சேவை மனப்ப எனக்கு ஆர்வம் இருக்குது, நம்ம இதை செய்யலாம், ஆன்மீகத்துலேயும் ஆர்வம் இருக்குது, இந்த மாதிரி நடிக்கிறதுலேயும் ஒரு ஆர்வம் இருக்குது அப்படின்னா இதை செய்யலான்றது நீங்கள் வரலாம். எப்படின்னா, நம்ம இருக்கிறது எங்கன்னா சென்னையில் வண்டலூர் ஜூ இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம்னு ஒரு ஒரு ஊர். அதில் தான் நம்ம காமாக்கியா ஆலயம், நம்ம காமாக்கியா ருத்ரபீடம் எல்லாம் அங்கே தான் வச்சுருக்கிறோம். ஸோ இந்த சர்க்கிளை சுற்றி இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம எது பண்ணாலும் இங்கே இந்த இந்த சர்க்கிளை தானே பண்ண போகிறோம். ரொம்ப தூரத்தில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து போகிறதுக்கு சௌரியம் கம்மியாக இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். வர முடியும்னா ஆர்வம் இருக்குது, நம்ம செய்து ஏதாவது ஒன்று செய்யணும், ஒரு ஆன்மீகத்துக்கு செய்யணும், இல்லை மக்களுக்கு முன்னாடி எதனா செய்யணும், இல்லை நான் நடித்து காட்டணும், என்னுடைய திறமையும் கொஞ்சம் வெளியில் வரணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் இதில் தொடர்பு கொள்ளலாம். நம்ம இதெல்லாம் உட்காந்து பேசி எப்படி பண்ணலாங்கிறது அடுத்த ஐடியா. இது வரைக்கும் எனக்கு பெரிய ஐடியாவில் இப்படி செய்யணுங்கிற ஒரு ஐடியா வந்துடுச்சு. நம்ம அடுத்த அப்டேட்டுக்கு எதனா பண்ணணும், இப்படியே பத்து வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறோமே, கொஞ்சம் மாறுதலாக பண்ணணும் அப்படிங்கிறதுனால, அதனால் உங்களில் யாருக்காவது ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், பசங்க, நான் சொல்கிறது வயது ஒரு பசங்க இப்போ ஒரு பதினஞ்சு இருபது வயசு இருபத்தஞ்சி வயது அப்படி வந்து உங்களுக்கு ஆர்வம் இருக்குது நடிப்பு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது ஒரு குறிப்பாக வந்து இப்போ சரியாக சொல்லணும் அப்படின்னா இது மாதிரி விஷயங்களுக்குன்னு வரும்போது நம்ம வந்து ஒரு பதினெட்டு இருபது வயசுலேருந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப கம்மி வயசுன்றது படிப்புக்கான வயசாக போயிடுது, அது சரி கிடையாது. அவங்க படிக்கணும் இல்லையா? அது ஒரு பதினெட்டு இருபது வயசுக்கு மேலேன்னா அவங்க படிச்சிருப்பாங்க, படித்து எல்லாம் முடிச்சிருப்பாங்கன்னும் போது அவங்களால இது மாதிரி விஷயங்கள் செய்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது. வயது நான் சொல்கிறது அதுக்கும் மேல் வயது இருந்தாலும் பரவாயில்ல, இருபது இருபத்தஞ்சி வயசு, முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது வயசு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. நமக்கு அவங்களுக்கு நடிக்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்கணும். நம்ம ஆன்மீகத்தில் சொல்லக்கூடிய கருத்துக்களை ஒரு நடித்து காட்டி பண்ணலான்னு ஒரு ஐடியா. இதில் உங்களுக்கு யாருக்காவது ஐடியா இருக்குன்னா இதில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம அதுக்கப்புறம் பேசிட்டு முடிவு பண்ணுவோம். அதே மாதிரி எனக்கு எடிட் பண்ண தெரியும் அல்லது கேமரா பண்ண தெரியும், இதெல்லாம் இந்த இந்த மாதிரி விஷயத்தில் எனக்கு அனுபவம் இருக்குது அப்படின்னு யாராவது நீங்கள் இருக்கீங்கன்னா அவங்களும் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம எல்லாம் சேர்ந்து ஏதாவது ஒரு அடுத்த அப்டேட்டுக்கு நம்ம எதனா புதுசாக சொல்லலாம் மக்களுக்கு. வழக்கமாக நான் உட்காந்து பேசுகிறேன், சில வீடியோவில் ஆங்கர் உட்காந்து என்கிட்ட கேள்வி கேட்பாங்க, நம்ம பதில் சொல்லுவோம். இதை தாண்டி இப்படி பண்ணலாம் அப்படின்னு ஒரு சிந்தனை இருக்குது. ஆனால் இது எல்லாமே சேவை மனப்பான்மையில் இருக்கிறவங்களுக்கு தான் இது சரியாக வரும். ஏன்னா பேமெண்ட் பெருசாக பண்ணி பண்ண முடியாது. அல்ல உங்களில் யாருக்காவது அப்படி இருந்தது அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளலாம். வயது வித்தியாசம் கிடையாது இதில். அந்தந்த வயதுக்கு உண்டானவங்க நமக்கு கிடைச்சாங்கன்னா அவங்கவுங்கள எது எதுக்கு எப்படி எப்படி யூஸ் பண்ணிக்க முடியுமோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்படிங்கிறது ஒரு ஐடியா. மேற்கொண்டு இது சம்மந்தமாக உங்களுக்கு இதை விட நல்லா ஐடியா தெரியும், நமக்கு அவ்வளோவா ஒன்றும் தெரியாது, நம்ம படிப்பு இல்லைன்றதுனால எனக்கு ஒன்றும் பெரிய அறிவுத்திறன்லாம் கிடையாது. உங்களில் யாருக்காவது அது மாதிரிலாம் இருக்குது, இல்லை இல்லை சுவாமிஜி இதை மாதிரி பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும், இல்லை அப்படி பண்ணலாமா, இல்லை இப்படி பண்ணலாம், இன்னும் இப்படி போகலாம், இல்லை இதை இன்னும் கமர்ஷியல் எப்படி எனக்கு சொல்ல தெரியல, உங்களுக்கு இந்த மாதிரி ஐடியாலாம் கொடுக்க தெரியும்னாலும் ஓகே, அதையும் நம்ம கேட்டுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். எதுனாலும் அதுக்குள்ளே ஒரு நேர்மையான ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னா நம்ம தாராளமாக, சரியான ஒரு முறை இருக்குது அப்படின்னா நம்ம தாராளமாக அதை செய்யலாம். இதில் உங்களுக்கு சேவை மனப்பான்மையுடன் நம்ம இருக்கிறது வண்டலூர் ஜூக்கு பின்னாடி இருக்கிற பனங்காட்டு பாக்கம். இந்த சர்க்கிள் சுற்றி நீங்கள் எங்கே இருந்துனாலும் வரலாம். ஆனால் உங்களுக்கு சௌரியம் கம்மியாக இருக்கும் இல்லையா? நமக்கு ஒன்றும் இல்லை, நம்ம எல்லாம் தயாராக இருக்கிறோம். தூரத்தில் இருந்துன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம ஒன்று எதுனாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுங்க, நம்ம அடுத்தடுத்து என்னென்னு பார்ப்போம். இது இன்னும் வந்து ஒரு ஏழு எட்டு வீடியோ இதே மாதிரி நான் பேசி போடுறதா இருக்கேன். இது இப்போ இதே மாதிரி இன்னொரு ஸ்டைலில் இன்னொரு ஸ்டைலில் பண்ண, அதனால் தொடர்ந்து இந்த வீடியோ கொஞ்சம் வந்துன்னு இருக்கும். ஷார்ட்ஸுகளும் போடுறதா இருக்கேன். கொஞ்சம் ஆளுங்களை சேர்த்துட்டு இதை பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு வந்து நிறைய இது சம்மந்தமாக பெரிய அனுபவங்கள் எதுவும் கிடையாது. ஏதோ வீடியோ பேசுறதோட நமக்கு வேலை முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் உங்களுக்கு ஐடியா இருக்குது, என்னால் இதெல்லாம் க்ரியேட்டிவாக பேச முடியும், இல்லை க்ரியேட்டிவாக செய்ய முடியும், இல்லை ஆங்கரிங் பண்ண முடியும், உங்ககிட்ட இருந்து நான் கேள்விகள் கேட்க முடியும் அப்படின்னு பெண்களுடைய விஷயங்கள் இருந்ததுனாலும் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம எல்லாமே நம்ம வச்சு எல்லாரும் சேர்ந்து இதை பற்றி என்ன பண்ணலாம் அப்படின்னு எனக்கு சில ஆலோசனைகளும் சில ஐடியாக்களும் கொடுங்க. நம்ம உட்காந்து பேசி முடிவு பண்ணி ஏதாவது அடுத்த அப்டேட்டுக்கு போவோம். இதுதான் இன்றைய ஒரு மெசேஜ். இப்போ நான் சொன்ன இந்த மெசேஜ் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. இல்லை உங்கள் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற இல்லை இல்லை எனக்கு ஐடியா இல்லை, எங்கள் அண்ணனுக்கு ஐடியா இருக்குது, எங்கள் அக்கா பொண்ணுக்கு ஐடியா இருக்குது, இல்லை எங்கள் தங்கச்சிக்கு ஐடியா இருக்குது, எங்கள் மாமா இதை செய்வார், எங்கள் மாமி இப்படி இப்படி எதாவது இருந்தால் அவங்களுக்கு இதை அனுப்பி விடுங்க. யாராவது வந்து வாட்ஸ்அப்பில் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம என்ன ஏதுன்றதை நம்ம பேசிக்கலாம். அது ஃபோன் பண்ணிங்கன்னா கோயிலுக்கு வந்துடும் அந்த நம்பர். அதனால் இது ஒரு ஐடியா. இதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். ஏன்னா நிறைய நான் வந்து செய்திருக்கேன். இப்போ கூட குபேரம் முடிச்செல்லாம் பெரிய அளவுக்கு நம்ம செய்து முடித்தோம். நிறைய பேருக்கு இலவசமாக கொடுத்தோம். இலவச கல்வி மகாயாகம் பண்ணியிருக்கிறேன், இலவச கல்யாணம் சம்மந்தப்பட்டது பண்ணியிருக்கேன், நிறைய பண்ணியிருக்கிறோம். ஏதாவது இது மாதிரி நீங்களும் சப்போர்ட் பண்ணால் நம்ம அடுத்த லெவலுக்கு போகலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஐடியா. இந்த வீடியோ தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு ஆதரவு கொடுக்கணும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். உங்கள் எல்லாருடைய ஆசைகள் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுகிரகம் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.